நான் எவ்வளவோ எச்சரித்தும் சில பிள்ளைகள் மாய வலைக்குள் சென்று மாட்டிக்கொள்கிறார்கள். அதாவது இல்லாத ஒன்றை அது இருப்பதாக நம்பி ஏமாறுவது, அதன் பின்பு என்னிடம் வந்து மனமுடைந்து அழுவது என்றிருக்கிறார்கள். மறுபுறம் சில பிள்ளைகள் சந்தேகம் எனும் மாய வலையை உருவாக்கி அதில் அவர்களே மாட்டிக்கொள்கிறார்கள். வாழ்வை முழு ஞானத்தோடு புரிந்து கொண்டவர்கள் மட்டுமே உறவுகளில் ஏற்படும் வேறுபாடுகளை உணர்ந்து அமைதியாக இருக்கிறார்கள். கர்ம வினையை தீர்க்க வாழ்வில் வருபவர்கள் வினையை தீர்த்து விட்டு போகவே செய்வார்கள். அதற்கெல்லாம் வருந்த உனக்கு இப்போது நேரமில்லை. உன் வாழ்வில் நீ செய்வதற்கு பல நல்ல விஷயங்கள் இருக்கின்றன. மனக்கவலை ஏதுமின்றி எனும் திருப்புகழ் படி மாயைகள் உன்னை தொந்தரவு செய்யாது. என் பிள்ளையே, இன்று முடிய வேண்டிய உன் வேலையை பற்றிய கவலை தீரும். அந்த வேலை நல்லபடியாக நடந்து முடியும். நீ திட்டமிட்டபடியே அனைத்தும் சரியாக நடக்கும். உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் உங்கள் ஆரோக்கியம் சீராக இருக்கும். வாழ்வில் நடந்த மகிழ்ச்சியான நிகழ்வுகளை நினைத்து பாருங்கள். அந்த